வகை அரசு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கும் வணக்கம். பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பில் புதிதாக தேர்வு செய்த 24 உறுப்பினர்களின் விவரங்களையும் நமது பள்ளியின் எமிஸ் வலைதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாக்ஸில் எமிஸ் அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட் லிங்க்கே emis.tnschools.gov.in அப்படின்னு வந்திருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட 11 டிஜிட் யூடிஐஎஸ் நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் 3 பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கூல் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஸ்கூல் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் SMC RECONSTITUTION 2024-26 அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் SMC RECONSTITUTION 2024-26 அப்படின்னு கொடுத்துட்டு கைட்லைன்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. முதலாவது பாயிண்ட் வந்து 75% வந்து பேரண்ட் மெம்பர்ஸ் இருக்கணும். அதில் வந்து மார்ஜினலைஸ்ட் கம்யூனிட்டிஸ் இருக்கக்கூடிய பேரண்ட் மெம்பரை செலக்ட் பண்ணுவதற்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டாவது கேள்வியில் number of female members mandated at 0.5 parent members அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் தேர்வு செய்யக்கூடிய பெற்றோர் உறுப்பினர்கள் வந்து பெண்களின் எண்ணிக்கை வந்து 50% இருக்க வேண்டும். அடுத்து உறுப்பினர் ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய கைபேசி எண்ணை மட்டுமே உள்ளீடு செய்ய வேண்டும். ஒரு உறுப்பினருக்கு அளித்த கைபேசி எண்ணை வேறொரு உறுப்பினருக்கு அளிக்க இயலாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எனவே ஒவ்வொரு உறுப்பினருக்கும் நீங்கள் இண்டிவிஜுவல் மொபைல் நம்பரை மட்டும்தான் பதிவிடணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் படித்து பார்த்ததுக்கப்புறம் ப்ளஸ் ஆட் மெம்பர் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் ஆட் மெம்பர் அப்படின்னு கொடுத்துட்டு சூஸ் அண்ட் மெம்பர் கேட்டகரி அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு 8 ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணினதும் chairperson, vice chairperson, HM, teacher representative, parent members, local body representative, educationalist, alumni அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் சேர்பர்சன் வந்து நீங்கள் பள்ளி மேலாண்மை குழு தலைவராக எந்த பெற்றோர் பெண் உறுப்பினர் தேர்வு செஞ்சீங்களோ அவங்க தான் இருக்கணும். வைஸ் சேர்பர்சன் வந்து மாற்றுத்திறன் கொண்ட குழந்தையோட பெற்றோர் வந்து வைஸ் சேர்பர்சனாக இருப்பாங்க. HM வந்து கன்வீனியராக இருப்பாங்க. டீச்சர் ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தர் இருப்பாங்க. அதே போல் பேரண்ட் மெம்பர்ஸ் 12 பேரும், லோக்கல் பாடி ரெப்ரசன்டேட்டிவ் 2 பேரும், எஜுகேஷ்னலிஸ்ட் ஒருத்தரும், அலுமினி மெம்பர்ஸ் 4 பேரும் இருப்பாங்க. இப்போ இதில் ஒவ்வொரு மெம்பரோட விவரத்தையும் நீங்கள் ஆட் பண்ணுவதற்கு எந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுறீங்களோ அவங்களுடைய விவரத்தை ஆட் பண்ணிக்கலாம். உதாரணத்திற்கு நீங்கள் சேர்பர்சனை ஆட் பண்ணுவதற்கு சேர்பர்சன் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் செலக்ட் பண்ணினதும் அவர்களுடைய விவரங்களை பூர்த்தி செய்வதற்கான படிவம் உங்களுக்கு ஓப்பன் ஆகிட்டு வந்திருக்கும். இதில் ஸ்டார் போட்டு வந்திருக்கக்கூடிய ஃபீல்டு எல்லாமே நீங்கள் கம்பல்சரி ஃபில் பண்ணி ஆகணும். நேம் அப்படிங்கிற இடத்துல எந்த ஸ்டூடெண்ட்டோட பேரண்ட்டை சேர்பர்சனாக தேர்வு செஞ்சுருக்கீங்களோ அந்த பேரண்ட்டோட நேமை டைப் பண்ணிக்கோங்க.
டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஜெண்டர் அப்படின்னு கொடுத்துட்டு செலக்ட் ஜெண்டர் அப்படின்னு ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அவங்களுடைய ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கம்யூனிட்டி அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அவங்களுடைய கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணினதும் கேட்டகரி அப்படிங்கிற இடத்துல டிஃபால்ட்டாக பேரண்ட் அப்படின்னு வந்திருக்கும். அதன் பிறகு சப் கேட்டகரி அப்படின்னு கொடுத்து ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணினதும் parent, parent of CWSN, sanitation worker, parent from marginalised community, member of self help group அப்படின்னு 5 ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. இதில் அந்த பேரண்ட் வந்து எந்த வகையை சேர்ந்தவரோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ஆதார் நம்பர் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு மேண்டேட்ரி ஃபீல்டு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல அந்த பெற்றோருடைய 12 இலக்க ஆதார் எண்ணை டைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கொடுத்து ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருக்காங்க. அதில் அந்த பேரண்ட் வந்து எந்த படிப்பு முடித்திருக்கிறார்களோ அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு லிட்ரஸி ஸ்டேட்டஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு லிட்ரேட்டா, செமி லிட்ரேட்டா, நான் லிட்ரேட்டா அப்படின்னு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் எதுவோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக ஆக்குபேஷன் அப்படின்னு கொடுத்து ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அந்த பேரண்ட்டோட ஆக்குபேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் மொபைலில் டெஸ்க்டாப் மோடு போட்டு ஒர்க் பண்ணும்போது உங்களுக்கு தெளிவாக அந்த ஆப்ஷன் செலக்ட் ஆகிட்டு வந்திருக்கும். நீங்கள் அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கிளாஸ் ஆஃப் சைல்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு எந்த வகுப்பு மாணவருடைய பெற்றோரோ அந்த வகுப்பை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா செக்ஷன் ஆஃப் சைல்டு அப்படின்னு கொடுத்து ஒரு டவுன் ஏரோ கொடுத்துருக்காங்க. அந்த மாணவருடைய செக்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நேம் ஆஃப் சைல்டு அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு எந்த மாணவியோட பெற்றோரோ அந்த மாணவியோட பெயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா அட்ரஸ் அப்படின்னு வந்திருக்கும். அந்த இடத்துல அந்த பெற்றோருடைய அட்ரஸை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மெம்பர் வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல அவருடைய வாட்ஸ்அப் மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சுட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா மெம்பர் மொபைல் நம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய மொபைல் நம்பர் வந்து டைப் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பரும் வாட்ஸ்அப் நம்பரும் சேமாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அதே நம்பரை மொபைல் நம்பர் அப்படிங்கிற இடத்துலையும் டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஃபோட்டோகிராஃப் அப்படின்னு கொடுத்துட்டு அதையும் மேண்டேட்ரி ஃபீல்டாக கொடுத்துருக்காங்க. எனவே பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு நடைபெறும் தினத்தன்று அனைத்து உறுப்பினர்களோட ஃபோட்டோவும் நீங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பாஸ்போர்ட் சைஸ்க்கு அவங்கள நீங்கள் புகைப்படம் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த ஃபீல்டெல்லாம் ஃபில் பண்ணும்போது லாஸ்ட்டாக சூஸ் ஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைல் கேலரியிலேருந்து அவங்களுடைய ஃபோட்டோவை எடுத்து அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்குவாங்க. இது போல் சப்மிட் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அடுத்த கேட்டகரி மெம்பர் ஆட் பண்ணுவதற்கு திரும்பவும் சூஸ் அண்ட் மெம்பர் கேட்டகரி அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு வைஸ் சேர்பர்சனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதே போல் ஹெச்எம் கேட்டகரி ஆட் பண்ணுவதற்கு ஹெச்எம் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கிளிக் பண்ணும்போது டிஃபால்ட்டாகவே ஹெச்எம் உடைய விவரம் வந்து நமது பள்ளி நிமிஷ் வலைதளத்தில் இருக்கிறதுனால ஃபில் ஆகிட்டு வந்திருக்கும். அந்த விவரத்தில் மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போயிட்டு லாஸ்ட்டாக ஹெச்எம்க்கு ஃபோட்டோகிராஃப் மட்டும் அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்துக்கலாம். அதே போல் டீச்சர் ரெப்ரசன்டேட்டிவ் ஆட் பண்ணுவதற்கு செலக்ட் மெம்பர் கேட்டகரி அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு டீச்சர் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நேம் அப்படிங்கிற பாக்ஸை கிளிக் பண்ணும்போது டிஃபால்ட்டாக உங்களது பள்ளியின் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர்களுடைய பெயரும் வந்திருக்கும். அவர்களில் ஒருத்தரை நீங்கள் டீச்சர் ரெப்ரசன்டேட்டிவாக ஆட் பண்ணணும்னா அவங்க பேரை செலக்ட் பண்ணணும், அவங்களுடைய விவரமும் வந்திருக்கும். அவங்களுக்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா சூஸ் ஃபோட்டோகிராஃப் அப்படிங்கிற இடத்துல அவங்களுடைய புகைப்படத்தை எடுத்து அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துக்கலாம். இது போல் 24 மெம்பருக்கும் ஒவ்வொரு சப்ஹெட்டிங்கையும் கிளிக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு கேட்டகரி மெம்பரை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பேரண்ட் மெம்பரை ஆட் பண்ணுவதற்கு செலக்ட் மெம்பர் கேட்டகரி அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு பேரண்ட் மெம்பர்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணினதும் ஒவ்வொரு மெம்பருடைய விவரமும் நீங்கள் பூர்த்தி செய்த பிறகு சப்மிட் கொடுத்ததும் ப்ளஸ் ஆட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு உறுப்பினராக நீங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். போல மிக எளிமையான முறையில் நமது பள்ளிக்கு புதிதாக தேர்வு செய்யப்பட்ட 24 பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களின் விவரங்களையும் நமது பள்ளியின் EMIS வலைதளத்தில் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நன்றி.